திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
முருகனே, செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஈசன் மகனே, ஒரு கை முகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய சஸ்திர பந்தம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் கரண்ட் ஆஃபு, அப்படி இருந்தோம் இருட்டில் வீடியோ போடுறோம். எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து குறை காண வேணாம். இது என்ன மாதிரி தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து குறை கூறாதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வியாபாரம், தொழில், பதவி சிறக்கவும் எதிர்மறை எண்ணங்கள் மறையவும் கவசமாக திகழ்வது. பாடல் ஐம்பத்தி ஐந்து எழுத்து, சித்திரம் முப்பது எழுத்து. வாழ வேதாந்த பாவ சம்போகத்து அன்பா மாலை பூண் ஏமதிரமால் வளர்த்தே சாலவ மாபாசம் போக மதிதேசு ஆர்மா பூதம் வா பாதம் தாவேலவா. வாழ வேதாந்த பாவ சம்போகத்து அன்பா மாலை பூண் ஏமதிர மால் வளர்தே சாலவ மாபாசம் போக மதிதேசு ஆர்மாபூதம் வாபாதம் தா வேலவா. இந்த பாடலுக்கான விளக்கம். தூயவனே, வேதாந்த விலாசக் கடவுளே, பேரின்பமெனும் சுக அனுபவத்திற்கு நாயகனே, மாலைகளை அணியும் செம்பொனென திகழ்வோனே, வன்மை சான்ற திருமாலுக்கும் வல்லவர்களுக்கும் கடவுளே, என்னகத்தே மிகுந்துள்ள பயனின்மையும் பெரிய ஆணவாதி பந்தங்களும் ஒழிய ஞானமும் புகழுள்ள பரமான்மாவே வந்தருள்க, திருவடி செல்வத்தை தந்தருள்க வேல் இறைவனே.
உலகத்திற்கு நாயகனே, அணியும் போனே மண்மை திருமாலுக்கு வல்லவர்களுக்கும் கடவுளே, உள்ள உண்மை பெரிய பந்தங்களும் பெரிய ஆணவாதி வேல் இறைவனே.
இது வேலை வரைஞ்சி சஸ்திரபந்தம்னு கொடுத்துருக்காரு. இதை நாம் படிக்கவும் பூஜை பண்ணவும் அருமையான நாலு வரி பதிகம். வியாபாரம், தொழில், பதவி சிற எல்லாம் சிறக்கும், நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சஸ்திரபந்தத்தை நம்மளுக்கு சஸ்திரபந்தம் அருளியிருக்காரு நம்ம குமரகுருதாச சுவாமிகள். இதை பாடி நம்மளுடைய வியாபாரமும் நல்ல வெற்றிகரமாக நடக்கிறதுக்கும், மேலே மேலே பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கும், வேலை செய்கிற இடத்துங்களில் நம்மளுக்கு எந்த விதமான தொல்லைகள் இல்லாமல் நேர்மறை கெட்ட எண்ணங்கள்லாம் மறையறதுக்கும் கவசமாக திகழ்வது அப்படின்ட்டு கொடுத்துருக்காரு.
எதிர்மறை எண்ணங்கள் கவசமாக திகழும்.
இந்த பாடல் நம்மளுக்கு கவசமாக இருக்கும்னு நம்மளுக்கு முக்கியமானது. ஏன்னா போகிற இடத்த நமக்கு தொழில் வியாபாரம் நல்லா நடக்கணும் ஒன்று. அதில் போட்டி பொறாமை ஜாஸ்தியாக இருக்கும். அதெல்லாம் வந்து நம்மளை வந்து சூழாத வண்ணம் அதுலேயும் நம்மளுக்கு பாதுகாப்பு இருக்கணும். இதையெல்லாம் பார்த்து அருமையாக நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. இந்த பாடலை ஒரு அட்டையில் கூட ம மஞ்சள் கலர் அட்டையில் வேல் மாதிரி வரைஞ்சி இந்த எழுத்துக்களை நீங்கள் எழுதி கூட பூஜை பண்ணலாம். இல்லை நம்ம பாடியே பூஜை பண்ணலாம். நம்ம வேல் வச்சுருந்தோம்னா வேலுக்கு பூஜை பண்ணலாம். அந்த வேலில் இந்த எழுத்துக்கள் வந்து முப்பது எழுத்துக்கள் தான் அந்த வேலில் வருது. ஆனால் பாடல் வந்து ஐம்பத்தி ஐம்பத்தி ஐந்து எழுத்துக்கள். வாழ வேதாந்த பாவ சம்போகத்து அன்பா மாலை பூண் ஏமதிர மால் வளர்தே சாலவ மாபாசம் போக மதிதேசு ஆர்மாபூதம் வாபாதம் தாவேலவா. வாழ வேதாந்த பாவ சம்போகத்து அன்பா மாலை பூண் ஏம திற மால் வளர்த்தே சாலவ மாபாசம் போக மதிதேசு ஆர் மா பூதம் வாபாதம் தா வேலவா.
ஏமதிர மால்வளர் தே சாலவ பாசம் போக மதி தேசு ஆர் மா பூதம் பா பாதம் தா வேலவா.
வாழ வேதாந்த பாவ சம்போகத்து அன்பா மாலை பூண் ஏமதிர மால் வளர்தே சாலவ மாபாசம் போக மதிதேசு ஆர்மாபூதம் வா பாதம் தாவேலவா. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்காக இந்த பதிவுகள்லாம் கொண்டு வந்து போடுறேன். இதையெல்லாம் அனைவரும் கேட்டு உங்களுடைய தொழில் முடக்கத்தெல்லாம் நீக்கி நல்ல வியாபாரம் பெருகவும் செல்வ வளம் சேரவும் இதையெல்லாம் பாடி முருகப்பெருமான பணிங்க.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
மயிலும் துணை, மேலும் மயிலும் துணை, மேலும் மயிலும் துணை.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய. நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.